Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காணும்படிக்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு உங்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இம்மட்டும் நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்தவர் போதுமானவர். இப்பொழுது இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் பரிசுத்தம் உள்ளவர், நீர் சர்வ வல்லவர். ஆண்டவர், இதுவரையிலுமாய் எங்களை நடத்தி வந்திருக்கிற பாதைகளை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். நேர்த்தியாய் நடத்தி இருக்கிறீங்க அப்பா. குறைவுகள் வந்த பொழுதெல்லாம் தக உம்மை நோக்கி பார்த்து திருப்தி அடைய உதவி செய்கிறீங்க. உமக்கு நன்றி. கடந்து போன நிமிஷம் நேரமாய் கண்மணியைப் போல காத்து கொண்டீங்கப்பா, நன்றி. இப்பொழுது இந்த புதிய நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளையும் கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. எங்களுக்குள்ளே எனக்குள்ளே இருக்கிற குறைவுகளை, குற்றங்களை, அஜாக்கிரதைகளை தயவாய் பொறுத்து மன்னித்தருளும். தேவ கரத்திலே தாழ்த்துகிறோம். ஆசீர்வாதமாக்கி தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன், காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தனையே துதிப்பேன். காலையில் துதிப்பேன், கருத்துடன் துதிப்பேன், காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கர்த்தனையே துதிப்பேன். போன இரவினில் காத்தீர், புது காலையை காண செய்தீர். போன இரவினில் காத்தீர், புது காலையை காண செய்தீர். தேனே என் உள்ளத்தில் தானே இருந்து என் நாளை கடக்க செய்வீர். தேனே என் உள்ளத்தில் தானே இருந்து என் நாளை கடக்க செய்வீர். காலையில் துதிப்பேன், இந்த வனாந்தரத்தில் எனக்கெந்த இடர் வந்தாலும், இந்த வனாந்தரத்தில் எனக்கென்ன இடர் வந்தாலும் இயேசுவே உம்மில் சார்ந்திருக்கும் எந்த ஜெயம் ஜெயம் நீதானே. இயேசுவே உம்மில் சார்ந்திருக்கும் எந்த ஜெயம் ஜெயம் நீதானே. காலையில் துதிப்பே ஆதி அன்பை இழந்தேன், ஜனம் வாடி தவித்திடுதே. ஆதி அன்பை இழந்தேன், ஜனம் வாடி தவித்திடுதே. ஆதி சபை அதிகாலையில் பெற்ற பின் மாறி ஒளிந்திடுமே. ஆதி சபை அதிகாலையில் பெற்ற பின் மாறி ஒளிந்திடுமே. காலையில் துதிப்பே புதிதானவும் கிருபை என்னில் உதிரமாய் சிந்தினதால். புதிதானவும் கிருபை என்னில் புதிரமாய் சிந்தினதால். பதினாயிரம் துதி அதிகாலையில் கூறி பாடி புகழ்ந்திடுவே. பதினாயிரம் துதி அதிகாலையில் கூறி பாடி புகழ்ந்திடுவே. காலையில் துதிப்பே, கருத்துடன் துதிப்பே. காலை தேடுவோர் கண்டடைவார் என்ற கற்பனையை.
உண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவா எனக்கு உகந்த உபவாசம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி
பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போல் ஆகும்.
கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகாவறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய்.
உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். திறப்பானதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய்.
என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழியின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிழ்ச்சியுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால்
அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாயிருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்திற்காக ஆண்டவருக்கு மனதார நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் மறந்து போகிறவர் அல்ல. இதோ நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று எழுதி வைத்திருக்கிற வார்த்தை நமக்காகத்தான். உள்ளங்கைகளில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அந்த ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் மறப்பதில்லை. அவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல ஒரு காலை நேரத்துல தீர்க்கதரிசியானவர் எழுதியிருக்கிற நல்ல வாக்குத்தத்தங்கள் அடங்கிய ஒரு நல்ல அதிகாரத்தை வாசிக்க கேட்டோம் இல்லையா? இந்த ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் சொன்னாலே வாக்குத்தத்தங்கள் நிறைய எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் வாசிக்கும் போதே நம்முடைய மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி உண்டாயிருக்கும், அவ்வளவு சந்தோஷம் உண்டாயிருக்கும். ஏன்னா கட்டுகளோடு இருக்கிற, வேதனையோடு இருக்கிற, நெருக்கத்தில் இருக்கிற, பாடுகளோடு இருக்கிற, அழுது கொண்டிருக்கிற அநேக ஜனங்களுக்கு சில வார்த்தைகள் அப்படியே அவங்களுடைய வாழ்க்கையில நன்மையை கொண்டு வருகிறத பார்க்க முடியும். இன்றைக்கும் அவ்விதமாகத்தான் தீர்க்கதரிசி எழுதியிருக்கிற இந்த வசனங்கள் அழகாக இருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலை அப்படின்னு பார்க்கணுடைய பின்னணியம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆமா, ஜனங்கள், தேவ ஜனங்கள் ஆண்டவரை உபவாசிக்கும் பொழுது, ஆண்டவருக்கு ஆராதனை செய்யும் போது முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு, ஆமா, அப்படித்தானே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இங்க அப்படிலாம் இல்லை, ஏதோ கடமைக்கு அப்படி அந்த மாதிரி இருந்தபடினால தான் தீர்க்கதரிசி ஆண்டவருடைய வார்த்தைகளை அப்படியே சொல்லுகிறத பார்க்கிறோம். சரியா? சரி, இன்றைக்கு நாம அதுல இருக்கிற ஒரு ரெண்டு வசனத்தினுடைய சுருக்கத்தை நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, பதினொன்னு பன்னிரெண்டாம் வசனங்கள். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ எப்படி இருப்ப? நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் அப்படின்னு பதினோராம் வசனம் சொல்லுகிறது. பன்னிரெண்டாவது வசனம் அதை விட ஸ்பெஷல். உன்னிடத்திலிருந்து தோன்றினவர்கள் பூர்வ முதல் பாழாய் கிடந்த ஸ்தலங்களை கட்டுவார்கள். வாங்கிட்ட இருந்து தோன்றினவங்க அவன் பூர்வ முதல் ஆதியிலே இருந்து அது பாழாவே கிடக்க அந்த இடம் இல்ல உங்க இடம்தான், உங்க பூமி தான், இல்ல உங்க காரியம்தான், ஆனா அது பாழாவே கிடக்கு. அந்த பாழாய் கிடக்கிற காரியங்களை நீங்க கட்டி எழுப்புவீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. தலைமுறையாக தலைமுறையாக இருக்கும் அஸ்திபாரங்கள் மேல் நீ கட்டுவாய். அந்த அஸ்திபாரம் போடப்பட்டு இருந்தது, ஆனா மேல கட்டி எழுப்பப்படலை, கட்டி எழுப்ப போறீங்க. திறப்பானதை அடைக்கிறவன், உடைஞ்சு கிடக்குது, தகர்ந்து கிடக்குது, ஐயோ இது என்னைக்கு சரியாகும் அப்படின்னு நினைச்சீங்க. அதை அடைக்கிறவன் என்றும் குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய் அப்படின்னு ஒரு நல்ல வார்த்தை சொல்லப்பட்டு, குடியிருக்கும்படி பாதைகளை திருத்துகிறவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். சூப்பர். பாருங்க, இன்றைக்கு பாழாய் போன காரியங்கள் நிறைய, உடைஞ்சி போய் கிடக்கிற காரியங்கள் நிறைய, அவன் பாதை செவ்வை இல்லாதபடிக்கு பாழாயே கிடக்கிற காரியங்கள் நிறைய. இதெல்லாம் எப்ப சரிப்படும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வார்த்தை. ஆண்டவர் சொல்லுகிறார் தீர்க்கதரிசி மூலமாக, நீ எல்லாம் செய்வ, திறப்பா கிடக்கிறத, பூர்வத்துல அஸ்திபாரம் போட்டு சும்மா கிடக்கிறத, உடஞ்சி கிடக்கிறத, தகர்ந்து கிடக்கிற நீ எல்லாத்தையும் கட்டி எழுப்புவாய் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். சரி, எக்ஸாம்பிளுக்கு நம்ம யாரை பார்க்கலாம்னா ஈசாக்கை நம்ம பார்க்கலாம். ஈசாக்கு ஈஸ் நம்ம இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆதியாகமம் வந்தாலேயே அது முதல் வசனம் அழகா ஆரம்பிக்கும். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் வேறொரு பஞ்சம் தேசத்துல வந்துருச்சு. சரியா? இந்த பஞ்சத்துக்கு பிழைக்கிறதுக்கு அவங்க போனாங்க. ஆமா, ஆண்டவர் எகிப்துக்கு போக வேண்டாம்னு சொல்லிட்டு கேராருக்கு போக சொன்னாங்க. அங்க போய் தங்கி இருந்தாங்க, வித விதைச்சாங்க. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்த அப்படின்னால அந்த வருஷத்துல நூறு மடங்கு ஆசீர்வாதம் வந்துருச்சு. சரி, தேசத்திலேயே பஞ்சம். நான் இப்ப எதுக்கு சொல்ல வர்றேன், அந்த அதிகாரத்துல ஆமா இப்போ நூறு மடங்கு ஆசீர்வாதம் வந்துச்சு. ஆனா அங்க இருக்கிற அபிமெலேக்கும் அகுசாத்தும் இவங்க மேல பொறாமையோடு இருக்கிறத பாக்குறோம். இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல வந்து பாத்தீங்கன்னா, ஆமா, அபிமெலேக் அவனுக்கு பொறாமை வந்துருச்சு ஈசாக்கு மேல. ஆனபடினால ஏற்கனவே ஆபிரகாம் காலத்துல தோண்டின நீரூற்றுகளை எல்லாம் தூர்த்து போட்டாங்க அப்படி போட்டிருக்கு. தூர்த்துன்னா மூடி போட்டாங்க தண்ணி இருக்கு, செழிப்பு இருக்கு, ஆனா அது ஆபிரகாம் தோண்டினது இல்லை அப்படின்னு சொல்லி அதை மூடி போட்டாங்க. ஆனால் ஈசாக்கினுடைய மேய்ப்பர்கள், அழகா சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அவன் தகப்பனாகி ஆபிரகாமின் நாட்களில் அவனுடைய வேலைக்காரர் வெட்டி துறவுகளை எல்லாம் தூர்த்து மண்ணினால் நிரப்பி போட்டார்கள். இப்போ இவங்களுக்கு பொறாம வந்துருச்சு, இவன் ஓஹோன்னு வாரானேன்னு சொல்லிட்டு போயிருப்பா போயிரு அப்படின்னு சொல்லி துரத்துறாங்க. துரத்துனதுபடினால கேராரூர் பள்ளத்தாக்குல வந்து குடியிருக்கும் போது அங்க இருக்கிற தூர்த்து போட்ட அந்த நீரூற்றுகளை மறுபடியும் இவங்க தோன்றாங்க. தூர்த்து போட்டுட்டாங்க, தோன்றாங்க. நல்லா கவனிக்கணும். அழகா இருந்த நீரூற்றை மூடிட்டாங்க தண்ணி இல்லாதபடிக்கு. இப்ப அது பாழா கிடக்குது. பாழா கிடக்கிற இடத்துல மறுபடியும் இவங்க தோன்றாங்க, சுரக்கும் நீரூற்றை கண்டாங்க. வேதம் அழகா சொல்லுது. அதுக்கு உடனே அவங்க இது எங்களுடையது, எங்க தண்ணி, எங்க ஊத்து, எங்க இடம் வந்தாங்க, விட்டுட்டாங்க. ஏசேக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சுட்டு தூர போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சித்துனா. இப்படி ரெண்டு காரியத்தை பார்க்கிறோம். இது என்ன சொல்ல வரே, ஆண்டவர் இன்றைக்கு தம்முடைய ஜனங்களா ஜனமா இருக்கிற ஜனங்களா இருக்கிற உங்களுக்கும் எங்களுக்கும் சொல்லுகிற ஒரு காரியம். ஆமா, இதுவரைக்கும் அது எப்படி இருந்திருக்கலாம், தரிசா போய் கடந்திருக்கலாம். இதுவரைக்கும் அது பாழாய் கடந்திருக்கலாம். இதுவரைக்கும் அது திறந்த காரியம் போல திறக்கப்பட்ட ஒரு காரியமா கிடக்கலாம். இதுவரைக்கும் அதனுடைய பாதைகள் பாழாய் போய் கடந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ திருத்துகிறவன், நீ மறுபடியுமாய் அந்த அஸ்திபாரத்தின் மேல் கட்டுகிறவன், நிச்சயமாய் செய்வார் ஆண்டவர். ஆண்டவர் செய்ய முடியாத காரியம் ஒன்றும் கிடையாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தீர்க்க தரிசன வசனங்களும் நமக்காகவே எனக்காகவே அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு வார்த்தையின் மேலே உள்ள விசுவாசத்தின்படி ஜெபித்தால் கர்த்தர் தர அவர் போதுமானவர். இப்போ ஈசாக்கு ஆமா விட்டுட்டு வந்துட்டாரு. ரெண்டாவது சித்தனாவும் போயிட்டு, மூணாவது இன்னொன்னு மறுபடியும் தோன்றாங்க. தோன்றினா அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். அதுக்கு ரெகோபோத் அப்படின்னு பேரிடுறாங்க. ஏன் சொல்ல வரேன், பாழாய் போன காரியங்களை மறுபடியும் திருத்தும் போது எத்தனையோ தடைகள் வந்தாலும் அவங்க முயற்சியை விடாமல் மறுபடி மறுபடியும் தோண்டி ரெகோபோத்தை கண்டார்கள். இந்த ரெகோபோத்தை கண்ட உடனே அவங்க என்ன பேர் சொன்னா, நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு, பாத்தீங்களா? ஆமா, நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆமா ரெகோபோத் அப்படின்னு பேரிடுறாங்க. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, பாழாய் கிடக்கிறத, தரிசா கிடக்கிறத, அடைப்பா கிடக்கிறத, ஆமா ஆமா பூர்வத்துல கட்டப்பட்ட அஸ்திபாரம் அப்படியே நிற்கிறத நீ மறுபடியும் கட்டி எழுப்புவாங்கிற வார்த்தையின்படி கட்டி எழும்ப பண்ணுவ. காலை நேரத்துல ஒருவேளை கசத்தோடு நெருக்கங்கள் ஏராளம், இது என்ன செய்யறது சார், நம்ம ஒண்ணும் செய்ய முடியலையே அப்படின்னு நீங்க பயத்தோடு இருப்பீங்க. அந்த வார்த்தையை இன்னைக்கு பிடித்துக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா, தேவ ஜனமாய் இருக்கிற நீங்க கை வைக்கிற இடத்துல ஒரு ஆசீர்வாதம் நிச்சயமாய் உண்டு. அதை நம்புங்க.
ஈசாக்கு வித விதைச்சார் நூறு மடங்கு, கை வச்சார் நீரூத்து. சரி, இதெல்லாம் கிடைக்கணுமே, என்ன செய்யறது அப்படின்னா நீங்க ஐம்பத்தி எட்டாம் அதிகாரத்தையே கையில வச்சுக்கோங்க. ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம். உபவாசம் ஒண்ணு, தேவனுக்கு உகந்த உபவாசமாயிருக்கட்டும். ரெண்டாவது, கர்த்தருடைய ஆலயத்தை நேசிக்கிற பிள்ளைகளாய் இருங்க. சரியா? கர்த்தருடைய ஆலயத்துல மகிமையை எண்ணி அவரை ஆராதிக்க வாங்க. அந்த அதிகாரம் அப்படித்தான் சொல்லுகிறது. உபவாசம் அவருக்கு பிரியமாய், கர்த்தருடைய ஆலய ஆராதனையை மகிழ்ச்சியாய் எண்ணணும். அந்த கர்த்தருடைய ஆலயத்தின் ஆராதனையில மகிமையாக ஆராதிக்கணும், எண்ணணும், ஆராதிக்கணும். அப்படி வந்துட்டீங்கன்னா அந்த அதிகாரத்தின் கடைசி வசனம் சொல்லுகிறது, நான் உன்னை தகப்பனாகிய யாக்கோபினுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டு இந்த வார்த்தை அப்படி முடியுது. நம்முடைய வாழ்க்கையில அந்த கிருபையை கர்த்தர் இன்றைக்கு தருவார் நிச்சயமாய். சந்தோஷமா உங்க பணிகளுக்கு புறப்பட்டு போங்க. பாழாய் கிடக்கிற, உடைந்து கிடக்கிற, தகர்ந்து கிடக்கிற காரியங்களை நீங்க கட்டி எழுப்ப போறீங்க. குறைவாய் இருக்கிற காரியங்களை எல்லாம் விலகி போக போகிறது. கர்த்தர் உங்களை பாதைகளை திருத்துகிறவனாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். அந்த சந்தோஷத்தோடு போங்க. மகிழ்ச்சி உண்டாயிருக்கட்டும். பணிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக, படிப்புகளை ஆசீர்வதிப்பாராக, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிப்பாராக. முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த காலை பொழுதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த புதிய நாளிலேயும் ஆண்டவரே, காலை பொழுதுல காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உம்முடைய சமூகத்தில் நிற்க கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அப்பா. இந்த நாளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் உள்ள நாளாய், ஜெயமுள்ள நாளாய் மாற்றித் தரும்படியாய் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம். ஆண்டவரே, தகப்பனே, பாழாய் கிடக்கிறவைகளை ஆண்டவரே கட்டுகிற பிள்ளைகளாக ஆண்டவரே எங்கள் மூலமாக அநேகருக்கு ஆசீர்வாதம் வரும்படி ஆண்டவரே எங்களையும் நீங்கள் பயன்படுத்தும்படியாக இந்த காலை பொழுதுல நாங்கள் கெஞ்சுகிறோம் அப்பா. பெரிய காரியங்களை செய்கிறவர், அற்புதங்களை அதிசயங்களை செய்கிறவர், இல்லாதவர்களை இருக்கிறவர்களை அழைக்கிற கர்த்தர் எங்களை கொண்டும் எங்கள் மூலமாகவும் அநேகருக்கு நன்மை உண்டாகும்படி அதிசயமான காரியங்களை ஆண்டவர் நீங்கள் நடப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியவர்கள் நம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளையுடைய தேவைகளையும் சந்திங்க. ஒவ்வொரு பிள்ளையுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுங்கப்பா. மன விருப்பங்கள் எல்லாம் என் ஆண்டவர் நிறைவேற்றி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பலன் உண்டாகட்டும்.
உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களும் எல்லா வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறி போவதாக. ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நீர் காணச் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஐயா. மேற்படிப்புக்காக காத்திருக்கிறவர்களுக்கு விரும்புகிற கோர்ஸை படிக்க உதவி செய்யுங்க. தகப்பனே, வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். டெம்பரவரியா பார்க்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நிரந்தர வேலையாக மாறட்டும் ஐயா. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. என் தேவன் பிள்ளைகளுக்காக யாவையும் செய்து முடிப்பீராக. தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களை யார் யார் ரட்சிக்கப்படலையோ அந்த ச அந்த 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 ஆத்துமா ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. பாவ பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கத்தில் இருந்து பிள்ளைகளை ஆண்டவர் நீர் விடுவித்தருளுவீராக. எல்லா அடிமைத்தனத்தை கொண்டு வருகிற எல்லா அந்தகார கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் செயலிழந்து போவதாக. குடும்பத்தில் காணப்படுகிற திருமண தடைகள் மாறட்டும். திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும். நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள் நடக்க தேவையான பொருளாதார வசதிகளை ஆண்டவர் சந்தித்தருளுவீராக. எதிர்கால வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. குடும்பத்தில் காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும். குடும்பத்தில் காணப்படுகிற சண்டை சச்சரவுகள் மாறட்டும். பிரிவினைகள் மாறட்டும் ஐயா. ஐக்கியம் உண்டாகட்டும். என் தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். நஷ்டங்கள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. கடன் பாரங்கள் எல்லாம் மாறட்டும் ஐயா. கடன்களை அடைக்க புதிய வாசலை தேவனாகிய கர்த்தர் நீர் திறந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவன் செய்ய போறதற்காய் நன்றி. இப்பொழுது கூட தகப்பனே, இன்றைக்கும் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். கோர்ட்டு கேஸு காரியங்களில் பிள்ளைகளுக்கு நீதி நியாயங்கள் கிடைக்கும்படி செய்யுங்க. வீடு கட்டுகிற காரியத்தில் அனுக்கிரகம் செய்யுங்க. வீட்டை கட்டி முடித்ததில் சுகமாய் குடியிருக்க உதவி செய்வீராக. கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. கண்ணீரோடு இந்த நாளை துவங்குகிற பிள்ளைகள் கம்பீரத்தோடு அறுக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவார்.
ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு நாலாவது வெள்ளிக்கிழமை, சரியா? விடுதலை இரவு ஜெபம் நம்முடைய கிறிஸ்தவ ஆராதனை மையத்தில் வச்சு நடக்கும். விடுதலைக்காக மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கும் தேசத்திற்காகவும் ஜெபிக்கிற ஒரு இரவு ஜெபம். அவ இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் பங்கு பெற முடியுமோ வாங்க. இரவு ஒன்பது மணி முதல் அந்த ஜெபத்தில் பங்கு பெறுவோம். தூரத்தில் இருக்கிற பிள்ளைகள் நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெற்று கர்த்தர் கொடுக்கிற மேலான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் நாளைக்கு காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாதத்தை உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.